ஹாய் வியூவர்ஸ், நம்மளுடைய மல்லிகை செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஒரு மூணு நாள் ஆகுது. இது பூக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையவே பூக்குது. இந்த ஒரு செடியில் மட்டும் நிறைய மொட்டுங்கள். இந்த செடி வச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. நான் ஆல்ரெடி என் வீடியோவில் சொல்லியிருப்பேன். செடி ஃபுல்லாக படர்ந்துருக்கனால நிறைய மொட்டுகள் வந்து வச்சுருக்கு. இதுக்கு நான் என்னென்ன உரம் கொடுத்தேன், எப்படிலாம் கட் பண்ணி விட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிறது வந்து நான் என்னுடைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். அதை பார்க்காதவங்க அதோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். அதை பார்த்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றுமே பெரிய விஷயமே கிடையாது. நம்ம சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம இதுக்கு உரம் கொடுக்கலாம்.
மல்லிகையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சீசன் டைமில் துளிர் விட்டாவே அது மொட்டோடு தான் துளிர் விடும். ஸோ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, செடி வந்து நல்லா தளிர் எடுக்கிற மாதிரி நம்ம பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், பூ பூத்து முடித்த உடனே நம்ம என்ன பண்ணணும், ஈவனாக கரெக்டாக அதை கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விடுற இடத்துலலாம் என்ன ஆகும்னா துளிர் மறுபடியும் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தேவையான சத்துக்களும் நம்ம கொடுக்கணும். அது என்னென்ன உரங்கிறது என்னுடைய வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா புளிச்ச மோர். அது எதுக்கு அப்படின்னா தளிர் அதிகமாக எடுக்கிறதுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா மொட்டு கருகி கீழே விழுந்துடும் பெருசாகாமலே. அதுக்காக தான் அந்த புளிச்ச மோர் யூஸ் பண்ணணும். அது வந்து வாரம் ஒரு தடவை நம்ம செடிங்க மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். புளிச்ச மோருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் புளிச்சிருக்கணும். அது நல்ல ஒரு ஸ்மெல் அடிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் பூச்சிங்கெல்லாம் சாகும். அது ஜென்ரலாக எதுக்கு கருகி விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பூச்சி தாக்குதலாக இருக்கும், இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா சத்து பத்தாமல் இருக்கும். ஸோ ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் புளிச்ச மோர் ஸ்ப்ரே பண்ணும்போது சால்வ் ஆகிடும். உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையும் வராது. அதிகமாக மொட்டும் பூ எடுக்கும், நிறைய தளிரும் எடுக்கும், அது மாதிரி மொட்டும் பெருசாகிடும். ஸோ நீங்கள் கூட அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் எடுங்க. ஒரே ஒரு செடி இருந்தால் போதும், இந்த அளவுக்கு நம்ம பூக்க வைக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.